வாரத்துக்கு இரண்டு நாள் போதும் வித்தியாசமான rasam. இதை எடுத்துக்கொண்டா உடல்ல எப்படிப்பட்ட நோய்களும் ஓடிவிடும். rasam அப்படிங்கிறது எல்லார் வீட்லயுமே நார்மலா செய்யக்கூடிய ஒரு டிஷ் தான். ஆனா ரசத்திலேயே இந்த பொருளை சேர்த்து செஞ்சா எண்ணற்ற வியாதிகளுக்கு மருந்து அமையுது. ஆமாங்க, வெற்றிலை தான் அது. எப்பவும் செய்யற ரசத்துக்கூட வெற்றிலைய சேர்த்துக்கோங்க, அவ்வளவுதான். இது உடம்புல ஏற்படுற சளி, தொண்டை வலிய நீக்கிருமா. அதே போல சர்க்கரை வியாதி மற்றும் கொலஸ்ட்ரால நெருங்கவே விடாதுன்னு சொல்றாங்க. வாங்க, அந்த வெற்றிலை rasam எப்படி செய்யறதுன்னு நான் சொல்றேன். ஒரு பாத்திரத்துல ஒரு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சுத்தம் செஞ்சு அலசிய வெற்றிலை, சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, மிளகு, சீரகம் இதை எல்லாமே சேர்த்து தட்டி கொஞ்சமா பெருங்காயத்தூள், உப்பு மற்றும் தக்காளிய கைகளால நல்லா கரைச்சு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி இது எல்லாமே நல்லா கொதிக்க விடுங்க. இதோட சாறு எல்லாமே ரசத்துல இறங்கியதுமே சூடான சாதத்துல சூடா சேர்த்து பரிமாறினா சூப்பர் சுவையா இருக்கும். சுவை மட்டுமல்ல, உங்களோட உடலுக்கு அன்றாடம் தேவைப்படுற இரும்பு சத்தையும் கொடுத்துரும். சளி, இருமலை தீர்த்து வைக்கும். உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியும் இதுல இருந்து கிடைச்சிரும். இதே போல முருங்கைக்கீரையிலையும் rasam செஞ்சு சாப்பிடலாம். rasam செஞ்சு சாப்பிடுறதால என்னென்ன நன்மை இருக்குதுன்னு பாருங்க. முருங்கைக்கீரை மற்றும் வெற்றிலைய வாரத்துல ரெண்டு நாட்கள் rasam செஞ்சு சாப்பிட்டாலே உடல்ல இருக்கிற வியாதிகள் எல்லாமே ஓடிரும். கல்லீரல் நோய்களை இது குணப்படுத்துது. நரம்பு மண்டல நோய்களையும் இது தடுக்குது. அதே போல ரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய்கள் ஏற்படாமலையும் தடுக்குது. நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை அளிக்குது. மூட்டு வலியையும் குணப்படுத்துதான். புற்றுநோயையும் சரியாக்குது. சிறுநீரக கற்களையும் கரைக்குது. வீக்கத்தையும் போக்குது. ஆஸ்துமாவையும் குணப்படுத்துதான். அதே போல ரத்த அழுத்தம், அல்சர் மற்றும் தூக்கமின்மை போன்ற பிரச்சனை கொண்டவர்களுக்கு வெற்றிலை rasam ரொம்பவே உதவி செய்யுமா. பார்வை பிரச்சனையை போக்கும்னு கூட சொல்றாங்க. சாதத்துல பிசைஞ்சு சாப்பிடுறது மட்டுமல்லாம சூப்பா கூட இதை குடிச்சிட்டு வரலாம். உடம்புல ரத்தம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளையுமே இது கண்டிப்பா குணப்படுத்துதான். இதை தொடர்ந்து நீங்க எடுத்துக்கிட்டு வந்தாதான் முழு பலனையுமே அடைய முடியும். வாரத்துக்கு இரண்டு நாட்கள் கண்டிப்பா எடுத்துக்கிட்டாலே இந்த உடல்ல இருக்கிற செரிமான சக்திகள் அதிகரிச்சு எந்த வியாதியுமே இது அண்ட விடாது.
எந்த மருந்து சாப்பிட்டாலும் சளி ஜலதோஷம் சரியாகலைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வெத்தலை rasam வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரெண்டு தடவை சாப்பிட்டாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஆறு மாத குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் சாப்பிட்லாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் சீரகம், மிளகு, பூண்டு பல், காஞ்ச மிளகாய், நாலு வெத்தலையை நல்லா அலசிட்டு அதை இந்த மாதிரி பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு பழுத்த தக்காளி அரைச்சதை சேர்த்துக்கோங்க. அது கூட தேவையான அளவுக்கு தண்ணி கலந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி சேர்த்து அது கூட மஞ்சள் தூளையும் சேர்த்து அடுப்பில் வச்சு இந்த மாதிரி நுர கட்டினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தாளிப்புக்கு காஞ்ச எண்ணெயில் கடுகை சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அது கூட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா வெற்றிலை rasam ரெடி. இது உடம்புல அதிகமாக சுகர் இருக்கிறவங்க, அதிகமாக கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களும் எடுத்துக்கிட்டால் ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.